ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா, நேற்று வந்துட்டு நம்ம bigboss ஷோ, அதாவது எபிசோடு வந்து செம மாதம் போச்சுன்னு தான் சொல்லணும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம், என்ன வேலை பண்ணிகிட்ருக்கோம், யார் கையால் சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கோம், இப்படி எந்த விஷயமே அவங்களுக்கு தோணாமல் ஸ்ட்ரெயிட்டாக சம்பளம் வாங்கின முதலாளி மேலேயே கையை வச்சாங்க பாருங்கள். அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு திறமை வேணும் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் என்னங்க பைத்தியம் மாதிரி வந்துட்டு உளறிட்டு இருக்காங்க, நாளைக்கே அவங்க வந்து கைத்தை பிடிச்சி வெளியே போ, நான் உனக்கு வந்துட்டு ஒரு சான்ஸ் கொடுத்து நீ வந்து இது பண்ணலான்னு பார்த்தா நீ எங்கள் மேலே காய வைக்கிறியா அப்படின்னு சொல்லி கலாச்சிட்டாங்கன்னு என்னங்க பண்ண சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. என்ன நடந்துச்சுன்னா, ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டின்னு சொல்லிட்டு bigboss வந்துட்டு அப்பப்போ ஒரு ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. நேற்று வந்துட்டு நீங்கள் வந்து டைட்டில் வின்னர் ஆகிட்டீங்க, அதுக்கு நீங்கள் ரெண்டு பேருக்கு thanks சொல்ல போகிறீங்க. ஒருத்தங்க வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு, இன்னொருத்தங்க வந்துட்டு உங்களை அகேன்ஸ்டாக நின்னவங்க, அதாவது உங்களை எதிரியாக பார்த்தவங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லும்போது எல்லாருமே அவங்கவுங்க விஷயங்களை சொல்கிறாங்க. சூப்பராக இருந்துச்சு. Poornima வந்து கொஞ்சம் எப்பயுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுவாங்க. அவங்க வந்து யூஸ்வல் வே கிடையாது, எப்பயுமே அன்யூஷுவல் வேல தான் போவாங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு வேறு மாயா வேறு இல்லையா, அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் கப்பு வின் பண்ணதுக்கு காரணம் ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு நான் thanks சொல்லணும்னா அது வந்து கண்டிப்பாக மாயா. நான் நிறைய இடங்களில் வந்து சோர்வாக இருக்கும்போது எனக்கு ஒரு துணை தேவைப்பட்டுச்சு, அந்த துணை இந்த மாயா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உங்களோட துணையை பற்றி வெளியில் நிறைய விஷயங்கள் சூப்பராக போயிட்டுருக்கு. நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பிளான் பண்ண போகிறீங்க அப்படின்றத அன்றைக்கி நீங்கள் Nixon கிட்ட சொல்லும் போதே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு மாயா விட்டு போக மாட்டீங்க, மாயா உங்களை விடுறதா இல்லை அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அடுத்தது வந்துட்டு ஒரு சூப்பரான விஷயத்த சொன்னாங்க நம்ம Poornima. இது நீங்கள் வந்து கண்டிப்பாக திங்க் பண்ணி ஆகணும். என்னன்னா, நான் வந்துட்டு கரப்பாம்பூச்சின்னு விக்ரமை வந்து ஸ்டாம்ப் பண்ணது தப்பு அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு அன்றைக்கி Ananya கையில் அவ்வளவு டேக் கொடுத்து அமிச்சிங்களே, அதுவும் தப்பு. எப்படி அதுவும் தப்பு அப்படின்ற மாதிரி வந்துட்டு bigboss மேலே கையை வைக்கிறாங்க. அன்னைக்கு வந்து கமலஹாசன் சார் வந்துட்டு என்னை வந்து சொல்கிறாரு, நாங்கள் கரப்பாம்பூச்சின்னு சொன்னது வந்து தப்புன்னு, அப்போது நீங்கள் மட்டும் எதுக்கு வந்து அந்த மாதிரி டேக்லாம் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ இங்கே என்ன விஷயம்னா, நீங்கள் கரப்பாம்பூச்சி கொடுத்தது பிரச்சனை கிடையாது, எப்படி வந்து கோத்து விட்ருக்காங்க பாருங்கள். ஆ அதுலேயும் கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்துட்டு விக்ரமன் வந்துட்டு பேசுனது புள்ளி அப்படின்னா நீங்களும் என்னை புள்ளி பண்ணியிருக்கீங்க அப்படின்றாங்க. என்ன அவங்க யோசிச்சு தான் பேசுகிறாங்களா, என்ன நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, கடைசியாக சொல்கிறாங்க, நீங்கள் என்னை இவ்வளவு தடைகள் கொடுத்தும் நான் கப்பு வின் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் மாஸ் அப்படின்றாங்க. சரிதான், ஜோலி முடிஞ்சதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை வந்து கமலஹாசன் அவர்கள் கண்டிப்பாக தட்டி கேட்கணும், கேட்பான்னு தான் தோணுது. ஏன்னா bigboss கேமே வந்து இன்சல்ட் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ bigboss இவங்க கலாய்க்கல. இப்பயும் பார்த்தீங்கன்னா வார வாரம் கமலஹாசன் எப்படி கலாய்ப்பாங்களோ அதே மாதிரி இப்பயும் கமலஹாசன் அவர்கள் தான் கலாய்ச்சிருக்காங்க. ஏன்னா கமலஹாசன் அவர்கள் தான் கரப்பாம்பூச்சின்ற விஷயங்களை நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். ஸோ இங்கே வந்து என்ன பண்ணிட்டாங்க, எப்பயுமே கமலஹாசன் அவர்களுடைய பேரை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், பிக் பாஸோட பேரை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த குற்றச்சாட்டை தூக்கின்னு போய் bigboss மேலே போட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் வந்து கமலஹாசன் அவர்கள் Poornima வார வாரம் வெளுக்கு தான் செய்கிறார். இந்த வாட்டி வச்சு செய்ய போகிறான்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து bigboss ஷோவில் இந்த மாதிரி டாஸ்க்லாம் நடந்துகிட்ருக்கு, நாங்கள் கொடுக்கறத பண்ணுறதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்க, இதில் வந்துட்டு மறுபேச்சு கிடையாது, நாங்கள் எடுக்கிற டிசிஷன் தான் ஃபைனல்ன்றதை அந்த அக்ரிமெண்ட்லேயே சைன் வாங்கிட்டு தான் உள்ளே அமுச்சு விட்ருக்காங்க. கடைசியில் இந்த அம்மா வந்து நான் தைரியமான ஒரு பெண்மணின்ற மாதிரி காமிக்கணும்னு சொல்லிட்டு bigboss மேலேயே வந்துட்டு இவ்வளோ பெரிய பழியை தூக்கி போட்டாங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, bigboss உங்களை மாதிரி புறணியாக பேசிகிட்டு இருக்காப்புல, உங்களை மாதிரி அடுத்தவங்க முதுகில் குத்திட்டா இருக்காரு. அவர் உங்களுக்கு சோறையும் போட்டு காசையும் கொடுத்து லக்ஸரியான ஒரு லைஃப்பையும் கொடுத்து உங்கள் மூஞ்சியை வந்துட்டு எல்லாருக்கும் காமிச்சிருக்காப்புல. ஆனால் நீங்கள் வந்துட்டு மற்றவங்களுக்குலாம் வந்து யா இந்த பக்கத்தில் இருக்கவங்களோட மூஞ்சி தெரியக்கூடாது, அவங்க இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு Pradeep ஐ நீங்கள் பண்ண வேலையில நம்ம பார்த்துட்டோம். அதனால் சும்மா வந்துட்டு அப்படியே புத்திசாலித்தனமாக பேசணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக நடந்தக்கூடாதுன்றது மக்களோட கருத்தாக இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இவ்வளோ அழகாக வந்துட்டு பேசுகிற மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் லூஸ் தரமாக வந்துட்டு Poornima பேசுகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் bigboss அந்த டேகை கொடுக்குறாங்க அப்படின்னா சும்மா யோசிக்காமல் கொடுக்க மாட்டாங்க. வெளியில் மக்கள்லாம் வந்துட்டு உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் என்ன மாதிரி பேசுகிறாங்கன்ற விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு தான் அங்கே ஒரு டேகை கொடுக்குறாங்க. அவங்களா கொடுக்காம அங்கே ஒருத்தவங்களை வச்சு கொடுக்க வைக்கிறாங்க. அதை கூட பேசிக்கை கூட புரிஞ்சிக்காமல் இந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்க. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.